தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. இந்த உலகத்துல பல நாடுகளை பார்க்கும்போது பச்சை பசுமையோட அழகா இருக்குல்ல, இந்தியா எவ்வளோ சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு தோணும். ஆனா அந்தந்த நாடுகளில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகள் இருக்குல்ல, அதை நம்ம பார்க்கும் போதெல்லாம் ஐயோ இந்த நாடு நம்ம ஆக ஓகோன்னு சொன்னோம் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் இயற்கை பேரழிவுகள் நடந்திருக்கு பாருங்க. ருத்ர தாண்டவத்தோட உச்சக்கட்டத்தை பார்க்க முடிஞ்சுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த குளோபல் எக்கானமி இருக்குல்ல, அது ஒரு வழியாகி சின்னாபின்னமானது இந்த வருஷம்னு சொல்லலாம். எதனால? பயங்கரவாதிகள் தாக்குதல்னாலயா, இல்லைன்னா பாம் பிளாஸ்ட் எங்கன்னா யாராவது பண்ணி அதனால ஏன் கேட்டிங்கன்னா, ஹியூமன் மேட் disaster இந்த முறை குளோபலியே பார்த்தீங்கன்னா பெருசாக ஏற்படலை. இந்த Ukraine Russia conflict, Middle East crisis, Palestine மக்களோட உயிர்கள் பறிகொடுக்கப்பட்ட நிலைமை, இது எல்லாமே பீக்கில் இருக்கிற பிரச்சனைகள் தான். அதை தாண்டி சில விஷயங்களை தான் இயற்கை பேரழிவுகளை இதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சார்ந்து. இதில் ஃபர்ஸ்ட் இடத்துல எர்த்குவேக்ஸ், நிலநடுக்கங்கள் இந்த வருஷம் வந்திருக்கு பாருங்க. நம்பர்ஸ் படி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வருஷம் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள்லேயே ஸ்ட்ராங்கஸ்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவில் ஏற்பட்டது தான். பொதுவாக ஜப்பான் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கும். இந்த முறை ரஷ்யா எட்டு புள்ளி எட்டு ரிக்டருங்க, இதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட்டு இந்த வருஷத்துலேயே. இதில் டெட்லியஸ்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மியான்மரில் ஏற்பட்டுச்சு பாருங்க, செவன் பாயிண்ட் செவன் ரிக்டருக்கு. இதுதான். எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க தெரியுமா மியான்மரில்? ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தாறு பேர் உயிரிழந்தாங்க மக்களே. நினச்சி பார்க்க முடியுதா? அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்பட்ட மிகப்பெரிய அனர்த்தமே இந்த அனர்த்தம் தான். ஸோ இந்த நிலநடுக்கங்களால் மட்டுமே இந்த வருஷத்தில் உயிரிழந்தவங்களோட ஒட்டுமொத்த எண்ணிக்கை எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பதை கிராஸ் பண்ணியிருக்கு. அவங்களுக்குன்னு குடும்பங்கள் இருந்திருக்கும், எதிர்காலம் இருந்திருக்கும், எல்லாமே போயிடுச்சுல ஒரு செகண்டில். இந்த மேக்னிடியூட்டை பேஸ் பண்ணி நாம் எந்த அளவுக்கு நிலநடுக்கங்கள் இந்த வருஷம் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதுன்ற ரிக்டரை ஒரு நிலநடுக்கம் கூட தொடலை, அது ஒரு ஆசுவாசம் நம்மளுக்கு. எட்டுலேருந்து எட்டு புள்ளி ஒன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவில் முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா அது. செவன்லேருந்து செவன் பாயிண்ட் நைன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன்குள்ளே எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு நிலநடுக்கங்கள். அண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் நைன் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து நிலநடுக்கங்கள். அண்ட் ஃபோர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் நைன் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சாயிரத்து நானூற்று பத்தொன்பது நிலநடுக்கங்கள்.
တိုက်ပြိုကျလူတွေရှိရတယ်လူရှိကဲရမှာထဲမှာ တိုက်ကြီးပြိုကျတယ်။
நிலத்தை பார்த்தாச்சா, இப்போ தண்ணியை பேஸ் பண்ணி பார்ப்போம். Floods இந்த வருஷம் தான் Floods ஒரு வழி ஆக்கிடுச்ச உலக நாடுகளையே. ஆப்பிரிக்காவோட இந்த போட்ஸ்வானா, மாக்வா, நைஜீரியா இங்கெல்லாம் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்குகளில் கிட்டத்தட்ட நூற்றி மூணு பேருக்கும் மேலே உயிரிழந்தாங்க. அப்புறம் அமெரிக்கா, யூகே, ஓஷியனியா வரைக்கும் வெள்ளப்பெருக்குகள் திடீர் திடீர்னு ஏற்பட்டதை பார்த்தோம். ஏஷியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீலங்கா, அந்த மக்கள் பட்ட துயரம் வேற எந்த மக்களும் இந்த வருஷம் பட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் தண்ணியால். Sri Lanka, India, Pakistan, Vietnam, Philippines, Korea, Indonesia இங்கெல்லாம் ஏற்பட்ட ஃப்ளாஷ் Floods இருக்கு. இப்போ நினச்சா கூட நம்மளுக்கு பகீர்ந்தா இருக்கும்.
Okay, but now it's like that. Like a river.
어디로 가야 돼요? 차, 차!
Policemen. Fire, like a firefighter
Смотри, машины плавают.
என்ன ப்ரோ ஹீட் வேவ்ஸ்னு போட்டிருக்கீங்க, இதெல்லாம் இயற்கை பேரழிவான்னு கேட்டிங்கன்னா பேரழிவு தான். இப்போ வேணால் நீங்கள் இதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணலாம். ஆனால் உலக வெப்பமயமாதல் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு சில வருஷம் கழிச்சு இந்த நிலநடுக்கம், அப்புறம் எரிமலை வெடிக்கிறது, Floods, இதை விட ரொம்ப ரொம்ப பயங்கரமானதா ஹீட் வேவ் பார்ப்பீங்க பாருங்க. யூரோப்பில் மட்டுமே ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ஹீட் வேவ்ஸ்னால உயிரிழந்திருக்காங்க. நமக்கு இங்கே பழகி போன ஒரு விஷயம், ஆனால் நமக்கு இதுவே அதிகமாச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். யூரோப்பில் இருக்க மக்களுக்கு இது பெரிய தலைவலி. எப்போவுமே லைட்டாக அவங்களுக்கு ஹீட் வேவ்னாலே தாங்க முடியாது, இவ்வளோ உயிரிழப்புகள். ஏப்ரல் டு செப்டம்பர் இந்த மெடிட்ரேனியன் சீ சர்ஃபேஸ் இருக்குல்ல, அதோட டெம்பரேச்சர் அனாமலிஸ் காரணமாக இந்த அளவுக்கு ஹீட் வேவ்ஸ் அங்கே அதிகரித்து அவ்வளோ உயிர்கள் எடுத்திருக்கு. அது வந்து பீக் டெம்பரேச்சர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா டர்க்கியோட சிலோப்பி இருக்குல்ல, அங்கே தான் ஐம்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்கே டெம்பரேச்சர் பதிவாகி இருந்துச்சு. அண்ட் ஏப்ரல் டு ஜூலை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியா, பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளில் சேர்த்து நானூற்று ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்திருந்தாங்க. இங்கே பீக் டெம்பரேச்சர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தானில் நாற்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் டெம்பரேச்சர் பதிவாச்சு. Wildfires இதை நம்ம விட்டுற முடியுமா? காட்டுத்தீ. இதில் பேர் போனது அமெரிக்கா. ரெண்டு அமெரிக்கா உள்ள வந்துச்சு, நார்த் அமெரிக்கா வந்துருச்சு, சவுத் அமெரிக்கா வந்துருச்சு. அங்கே இந்த வருஷமாக காட்டுத்தீ மழை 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 மழைன்னு பிடிக்க ஆரம்பிச்சு உரிச்சு தள்ளிடுச்சிங்க ஒரு வழியாங்க. ஆப்பிரிக்கா, ஏஷியா, யூரோப்னு காட்டுத்தீ ஏற்படுற ஆண்டாவும் அதிக அளவுக்கு ஏற்பட்ட ஆண்டாவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி இருக்கு.
அஞ்சாவது சுனாமி. ப்ரோ இந்த வருஷம் சுனாமியே வரலையே அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. வந்துச்சு மக்களே, அதுவும் ரெண்டு நிகழ்வுகள் சார்ந்து அடுத்தடுத்து வந்துச்சு. பட் நாம் ஏற்கனவே பார்த்த அந்த பிரம்மாண்ட ராட்சத சுனாமி இருக்குல்ல, அந்த அளவுக்கு இல்லை, லேசான சுனாமி அலைகளாக எழுந்திருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பதாம் தேதி ஜப்பானோட காம்சட்கா எர்த்குவேக் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு அதை தொட்டு ஏற்பட்ட லேசான சுனாமி அலைகள். இதுக்கப்புறம் டிசம்பர் எட்டாம் தேதி ஜப்பானோட ஆமோரி எர்த்குவேக் ஏற்பட்டு அங்கேயும் சில சுனாமி அலைகள் எழுந்ததை பார்க்க முடிஞ்சது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரிங் ஆஃப் ஃபயர் தேசமான ஜப்பானை தான் இந்த அளவுக்கு அச்சம் கொள்ள வச்சிருக்கு. ஆறாவது நெருப்புல கண்டம் தான் வல்கானிக் எரப்ஷன்ஸு. ஆக்சுவலாக நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியாவோட ஹாலிகுபி இருக்குல்ல, அந்த எரிமலை வெடிச்சு செதறிச்சு. ஜூன் மூணாம் தேதி இந்த பிலிப்பைன்ஸோட கேனலோன் எரிமலை வெடிச்சதுங்க. ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை வெடிச்சதுங்க அடுத்தடுத்த மாதங்கள்ல. ஜூலை முப்பதாம் தேதி ரஷ்யாவோட கிளியூச்செவ்ஸ்கயா சோப்கா அப்படின்ற இந்த எரிமலை வெடிச்சு அங்கே ஒரு வழியாக்கி இருந்துச்சு. அண்ட் ஆகஸ்ட் மூணாம் தேதி இதே ரஷ்யாவோட கிராஷன் எனிகோ அப்படின்ற இந்த எரிமலை வெடிச்சும் அங்க இருக்க மக்களை கொஞ்சம் பயத்துல கொண்டு போச்சு. அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இந்தோனேஷியாவோட லவச்சொபி இந்த எரிமலையும் வெடிக்குது. டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஐஸ்லாந்தோட இந்த சுந்தனுக்குன்னு சொல்லுவாங்க, இந்த எரிமலை வெடிப்பு ஏற்பட்டு மக்கள் அச்சத்துல ஆழ்த்துச்சு. அடுத்து காத்துல கண்டம் சைக்ளோனு, இதை பற்றியே சொல்லிடுறேன். பசிபிக் ஓஷனில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் நாற்பத்தி ஒரு சைக்ளோன்ஸ் ஃபார்ம் ஆச்சுங்க. இதில் நேம் பண்ணப்படுது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சைக்ளோன்ஸு. இதில் இன்டென்சிஃபைடாக மாறினது பதிமூணு சைக்ளோன்ஸு. இதில் ஒரு சூப்பர் டைஃபூன் அடங்கும். அட்லாண்டிக் ஓஷனில் மட்டுமே பதிமூணு சைக்ளோன்ஸ்க்கு நேம் பண்ணப்படுச்சு. அப்புறம் இந்த நார்த் இந்தியன் ஓஷன் இருக்குல்ல, இதில் பே ஆஃப் பெங்கால், அப்புறம் இந்த அரேபியன் சி எல்லாமே அடங்கிடும். பதினாலு சிஸ்டம்ஸ்க்கு மொத்தம் சைக்ளோன் பேஸ் பண்ணி இதில் சக்தி ஸ்டோமா இருக்கட்டும், அப்புறம் இந்த மோந்தா ஸ்டோமா இருக்கட்டும், இதெல்லாம் அடங்கிடும். ஸோ இந்த அளவுக்கு சைக்ளோன்ஸ் அதிகமாக இந்த வருஷம் ஏற்பட்டுச்சுல. இதில் இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா கேட்டகரி த்ரீ ஸ்ட்ரென்த்தை தாண்டின சைக்ளோன்ஸ் இந்த வருஷம் மட்டுமே. இதுக்குள்ளதான் இந்த டிக்கிலேடி, மெலிசா இதெல்லாமே அடங்கும். மெலிசா மறந்துட முடியுமா அதை?
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பெருமூச்சு விடலான்னு பார்த்தா நூற்றுக்கணக்கான லேண்ட்ஸ்லைட்ஸ் உலகம் முழுக்க நடந்திருக்கு.
ආ අරහෙට යනවා දැන් ඈ.
ඊ
ආ අර යනවා දැන් මේ තර්ජන.
மக்களை, இது எல்லாமே தான் impacts of intense climate change நம்ம சொல்லலாம். கிளைமேட் சேஞ்செலாம் ஒன்றும் இல்லை, குளோபல் வார்மிங்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்னாக்கா அப்புறம் எதுக்கு வருஷம் வருஷம் இந்த அளவுக்கு இயற்கை அதோட ருத்ர தாண்டவத்தை இவ்வளோ தூரம் ஆடுறதுக்கு நாம காரணமாக இருந்துகிட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ கிளைமேட் சேஞ்சுன்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாரும் ட்ரம்ப் மாதிரியே பேசினா எப்படிங்க? ஸோ நம்புங்க, கிளைமேட் சேஞ்சுன்னு விஷயம் இருக்குன்றது மட்டும் லிட்டரலாக தெரியுது. நாம் இயற்கை சார்ந்த எந்த அளவுக்கு அதுக்கு எதிரான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோமோ, நாம் பண்ணுறதை விட பல நூறு மடங்கு அதிகமாக அதை திருப்பி பண்ண ஆரம்பிச்சிருக்கு. தாழ்வான இடங்கள் தண்ணியோட வீடு தேடி வரதான் செய்யும். இந்த ரியாலிட்டி நான் இதுக்கு மட்டும் சொல்ல, எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மளாம் பிரார்த்திக்க வேண்டியது வேற என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது இயற்கை பேரழிவுகள் பெருசாக இல்லாத ஆண்டா அமையட்டும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.